ஒரு விசேஷ நாளாக ரஷ்யா கொண்டாடியது என்ன அப்படின்னு கேட்டால் அவங்க முதல் முதலாக அணு சக்தி ஒரு குண்டை வெடித்து பார்த்த உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த குண்டை அவங்க வெடித்து பார்த்தாங்க அணு குண்டை அது என்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள் அந்த குண்டுக்கு அவங்க வந்துட்டு சார் பாம்பா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க ஆக்சுவலாக அந்த குண்டு எப்படி அழைக்கப்பட்டதுன்னா ஆர்டிஎஸ் டூ டுவெண்ட்டி என்று அழைக்கப்பட்டது சரி இந்த குண்டோடைய விசேஷம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அப்போத்திய அதிபர் குர்சோ அப்படிங்கிறவர் தான் இதை வெடித்து பார்க்க சொன்னார் அன்னைக்கு இந்த குண்டு ஏற்படுத்தின தாக்கம் மிகப்பெரிய அளவிலே காணப்பட்டது இந்த குண்டு ஏற்படுத்தின தாக்கத்தை குறித்து அதனுடைய விளைவை நான் உங்களுக்கு படிக்கிறேன் அவங்க கொடுத்து உங்களுக்கு படிக்கிறேன் குண்டு வெடித்ததும் அதன் நெருப்பு பிளம்பு இருபது கிலோமீட்டர் உயரத்திற்கு பாய்ந்தது முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அதன் கதிரியக்க அலைகள் பரவின நாற்பது வினாடிகள் கழித்து தீப்பிளம்புகளின் உச்சம் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் உயரத்தை எட்டியதுடன் அணுகுண்டின் வீரியம் தொண்ணூறு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பரவியது குண்டு போடப்பட்ட இடத்திலிருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த செவர்னே என்ற இராணுவ நகரத்தின் கட்டிடங்கள் உடைந்து சிதறின நிலப்பரப்பிலிருந்து நாலு கிலோமீட்டர் உயரத்தில் அணுகுண்டு வெடித்தாலும் அதன் அதிர்வு உலகம் முழுவதும் ரிக்டர் அளவில் ஐந்தாக பதிவானது அணுகுண்டை போட்ட டியூ நைன்டி ஃபைவ் விமானம் அதிர்வு காரணமாக சரேலென ஆயிரம் மீட்டர் கீழே தள்ளப்பட்டாலும் பின்னர் சுதாரித்து தரையிறங்கியது அணுகுண்டு வெடித்த காட்சியை நார்வேயில் உள்ள ஜாஃபோர்ட் மலையில் இருந்த ராணுவ வீரர்கள் பார்த்தனர் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு அணுகுண்டு வெடித்த காட்சி தென்பட்டதாகவும் கூறப்படுகிறது ஸ்காண்டினேவியன் தீபகற்பம் முழுவதும் கதிரியக்கம் பரவி சோவியத் யூனியன் கடும் கண்டனத்திற்கு ஆளானது உள்நாட்டிலும் அணுகுண்டு சோதனைக்கு எதிரான போராட்டங்கள் வெடித்தன இந்த சார் பாம்பே அப்படிங்கிற அணுகுண்டை பற்றி தான் நம்ம இவ்வளவும் பார்த்தோம் இது ரெண்டு மூணு நாளைகளுக்கு முன்பாக தொலைக்காட்சியில் தனியார் தொலைக்காட்சியில் வந்ததான செய்தி இவ்வளோ பெரிய அணுகுண்டு வெடித்து கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் அவங்க ஒரு தீர்மானமே போட்டாங்க அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து இனிமேட்டு ஆகாயத்தில் நம்ம வெடிச்சு பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தீர்மானமே போட்டாங்க அந்த அளவுக்கு யோசித்து பாருங்கள் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு கட்டடம் ஆயிரம் மீட்டருக்கு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியதான ஒரு இடத்துல இருந்து பார்த்தா தெரியக்கூடிய அளவுக்கு அது இருந்ததாம் உலகம் முழுவதும் அஞ்சு ரிக்டர் அளவுக்கு பூமி அதிர்ச்சிக்கான ஒரு விளைவை அது ஏற்படுத்தியது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னுல கண்டுபிடிச்சது அதற்கு பிறகு கண்டுபிடிச்சப்பட்ட எத்தனையோ அணு குண்டுகள் இருக்கிறது அதையும் தாண்டி நியூக்ளியர் குண்டுகள் இருக்கிறது அதை தாட்டி அதை காட்டிலும் இப்பொழுது லேசர்ல தாக்கக்கூடிய குண்டுகள் எல்லாம் இருக்கிறது மின்னலை போல தாக்கக்கூடியதெல்லாம் இப்பொழுது இருக்கிறது இன்னைக்கு இந்த உலகம் மிக மிக மோசமான ஒரு இடத்துல இருக்கிறது இந்த காரியத்தை பார்க்கும் போது நான் இதை ஏன் உங்களுக்கு இன்னைக்கு எடுக்கணும்னு நினைச்சேன்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற வாலிபர்கள் இன்னைக்கு வேதத்தை படிக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் வேதத்தில் இருக்குதா இது ஏதோ இன்னைக்கு உள்ள டெக்னாலஜி எல்லாம் வந்திருக்குதே இதெல்லாம் வேதத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசாயா புஸ்தகத்தில் ஆண்டவர் இதை குறித்து நமக்கு ஒரு காரியத்தை தெளிவாக சொல்லி வச்சிருக்கிறார் ஏசாயா தீர்க்க புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதுல ஆண்டவர் சொல்லுகிறார் தேசம் நொறுங்கவே நொறுங்கும் தேசம் முரியவே முறியும் தேசம் அசையவே அசையும் வெறித்தவனை போல தேசம் தள்ளாடி ஒரு குடிலை போல பெயர்த்து போடப்படும் அதன் பாதகம் அதன் மேல் பாரமாயிருக்கையில் அது விழுந்து போகும் இனி எழுந்துராது அப்படின்னு ஆண்டவர் சொல்றார் எவ்வளவு பெரியதான ஒரு காரியத்தை பாருங்க அதிரும் தேசம் வந்து முறிந்து போகும் இங்கே ஏற்பட்ட ஒரு குண்டு எத்தனை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அதிர்வை ஏற்படுத்தினது பாருங்களேன் இதே மாதிரி ஒரு காரியத்தை யோவேல் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம் யோவேல் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் அது இருளும் அந்தகாரமான நாள் அது மப்பும் மந்தாரமான நாள் விடியற்கால வெளுப்பு பருவதங்களின் மேல் பரவுகிறது போல ஏராளமான பலத்த ஒரு ஜாதி தீவிரமாய் வந்து பாயும் அப்படின்னு இதே காரியத்தை சப்பனியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் சொல்லும்போது வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது அந்த நாள் உக்கரத்தின் நாள் அது இக்கட்டும் இடுக்குமான நாள் அது அழிவும் பால் கடிப்புமான நாள் அது இருளும் அந்தகாரமான நாள் அது மப்பும் மந்தாரமான நாள் அதன் அரணைப்பான நகரங்களும் உயரமான கொத்தளங்களும் விரோதமாக எக்காலம் ஊதுகிறதும் ஆர்ப்பரிக்கிறதுமான நாள் எல்லாம் இடிந்து நொறுங்கி போகும் என்று வேதம் சொல்லுகிறது இது அப்படியே அந்த நியூக்ளியர் எஃபெக்ட நமக்கு சொல்லக்கூடிய இன்னொரு வசனம் இருக்கு அதாவது சகரியாவின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பண்ணி இரண்டாவது வசனத்துல வசனம் சொல்லுது அவர்கள் காலூன்றி நிற்கையில் அவர்கள் சதை அழுகி போகும் அவர்கள் கண்கள் குழியிலேயே கெட்டு போகும் அவர்கள் நாவு வாயிலேயே அழுகி போகும் என்று வேதம் சொல்லுகிறது இதெல்லாம் இப்ப இல்ல ரெண்டாயிரத்தி ஆறுநூறு வருஷங்கள் ஐநூறு வருஷங்களுக்கு முன்பதாகவே வேதத்துல உள்ளது இன்றைக்கு உள்ளவங்களுக்கு பைபிளை படிக்கும் போது இந்த குண்டுகள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க இந்த குண்டுகள்லாம் கண்டுபிடிச்சி உடனே டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு உலகம் அழிவுக்கு நேராக போயிடுச்சு இந்த காலத்தில் போய் நம்ம பைபிளை நம்பணுமா விசுவாசிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க இந்த காலத்தில் வரக்கூடிய அத்தனையும் வேதாகமத்தில் இருக்குது நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள் ரெண்டு மூன்று எக்காலங்களெல்லாம் ஊதும் போது பாருங்கள் வானத்திலேருந்து அக்னியை போல தீவட்டியை போல எரிகிற நட்சத்திரம் ஒன்று விழுந்ததுன்னு இருக்கும் இந்த வானத்துலேருந்து விழுறது எப்படி அக்னியை போல எரிகிற தீவட்டி ஒன்று நட்சத்திரம் ஒன்று விழுந்து

அதை விட பயோவார் இருக்குது நம்ம பார்க்கக்கூடியதான கிருமிகளை வைத்து தாக்கக்கூடிய பயோவார் இதை பற்றி வெளிப்படுத்துற விசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் அது மரங்களையும் செடிகளையும் தாக்காமல் வெறும் மனுஷரை மாத்திரம் தாக்கிற்று அப்படின்னு இருக்கு இந்த மாதிரி யோவேல் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்திலையும் இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடிய அட்டானமஸ் வெப்பன் அதாவது ட்ரோன் வெப்பன் சொல்லுவாங்க இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு இன்னைக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் தான் நம் காலத்தில் நிறைவேறி கொண்டிருக்கிறது ஆனால் இன்னைக்கு உள்ளவங்களுக்கு ஏதோ வேதத்தில் எதுவுமே இல்லாத மாதிரியும் இதெல்லாம் ஒரு பழைய புக்கு மாதிரியும் இன்னைக்கு என்னமோ டெக்னாலஜி மோர்

அதை விட யாக்கோபு லாபா நாட்டுக்கும் தன் நாட்டுக்கும் ஒரு டிஃபரன்சேஷனை உண்டாக்குறாரு தோல்ல மாற்றத்தை கொண்டு வராரு இது டிஎன்ஏ சேஞ்ச் இந்த டிஎன்ஏ சேஞ்சை எப்படி பண்ணிருக்கிறாரு சாப்பாட்டின் வழியா பண்ணிருக்கிறாரு அந்த டெக்னாலஜி இன்னுமே நமக்கு தெரியாது அதுவும் வேதத்துல உள்ளத நம்ம இன்றைக்கி ராக்கெட்டுகளை விட்டு நம்ம நிலாவில் தண்ணி இருக்குதா செவ்வாயில் தண்ணி இருக்குதான்னு தேடுறோம் அன்னைக்கே நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நோவா பேழையிலிருந்து புறா விட்டு பூமியில் தண்ணி வத்திருச்சான்னு பார்த்தாரா எவ்வளோ பெரிய டெக்னாலஜி பாருங்கள் இன்றைக்கி இருக்கிற சேட்டிலைட் இன்றைக்கி இருக்கக்கூடிய வெப்பன்ஸு இன்றைக்கி யூஸ் பண்ணக்கூடியதான் அத்தனையும் அங்கே இருக்குது இன்றைக்கி இருக்கிற ஸ்பேஸ் ஷட்டில் பற்றி அன்னைக்கே ஆண்டவர் சொல்கிறார் நீ நட்சத்திரங்களுக்கு நடுவே கூடை கட்டினாலும் இன்றைக்கி ஐஎஸ்எஸ்னு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கட்டி வச்சிருக்காங்க அவர் சொல்றாரு நீ வானத்துக்கு ஏறி நட்சத்திரங்களுக்கு நடுவே உன் கூடை கட்டினாலும் என்னைக்கு சொல்றாரு பாருங்க அப்ப நம்ம ஆண்டவர் சொன்ன அத்தனை தீர்க்க தரிசன வசனங்களும் இன்னைக்கு ஒன்னு ரெண்டா நிறைவேறிக்கிட்டு இருக்கு அதாவது இவங்க நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க அவர் இதை காட்டிலும் இன்னும் மேன்மையான டெக்னாலஜி எல்லாம் பார்த்துட்டாரு அதனால தான் சொல்றேன் அன்னைக்கு நம்முடைய தீர்க்க தரிசிகள் பார்த்து எழுதி வைத்ததை புரிந்து கொள்வதற்கு இன்னைக்கு இருக்கிற மனித மூளைக்கோ அறிவுக்கோ எட்டாது அது பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையோடும் அவரோட ஞானத்தோடும் படிக்கும் போதுதான் தான் இது வெளிப்படும் சும்மா ஏதோ ஒரு புஸ்தகத்தை டெக்னாலஜியை படிச்சுட்டு விஞ்ஞானத்தை படிச்சுட்டு ஓ நாங்க சயின்டிஸ்ட் இந்த உலகத்துல கடவுள் இல்லை அதெல்லாம் முடிஞ்சு போச்சு ஆண்டவர் கிடையாது இப்படி சொல்றாங்க நான் சொல்றேன் தேவன் அவருடைய அளவுக்கு நமக்கு அறிவுக்கு எட்டக்கூடிய அளவுக்கு சொல்லி வச்சிருக்கிறாரு அதை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு கஷ்டம் அதுவே புரியல பவுல் எழுதுறதற்கு அரிதாக இருக்கிறதுன்னு அதே மாதிரி பொக்கிஷங்களும் இருக்கு இவர்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிற இனி கண்டுபிடிக்க போற வெப்பன்ஸ் அத்தனையும் அதுக்குள்ள இருக்கு தேடி கண்டுபிடித்து ஆராய்ந்து பாருங்கள் அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு என் ஜனங்கள் அறிவின்மையால் சங்காரம் ஆகிறார்கள் என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் ஆராய்ந்து பாருங்க இந்த வேதத்தை போல தனக்குத்தானே அப்டேட் பண்ணி கொள்ளுகிற புக்கு உலகத்தில் வேற ஒன்றுமே இல்லை எழுதும் போதே ஹண்ட்ரட் அப்டேட்டடோடு எழுதப்பட்ட ஒரே புத்தகம் இந்த வேதாகம் மட்டும்தான் அதனால தான் ஆண்டவர் சொன்னார் இதோட எதையும் சேர்க்காத குறைக்காத ஏன் நான் அல் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணி வச்சுட்டேன் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு வேதத்தை வாசிப்போம் இன்னும் அநேக காரியங்கள் பூமியில் வரும் அதை பார்த்து ஆச்சரியப்படாதீங்க அது எல்லாம் ஏற்கனவே வேதாகமத்தில் இருக்கும் ஆச்சரியம் பூமியில் வரதில்ல அதெல்லாம் ஏற்கனவே பைபிளில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லிருப்பாங்க அதுதான் ஆச்சரியம் நம்முடைய ஆண்டவர் மகத்துவங்களின் தேவன் ஆச்சரியங்களின் தேவன் அற்புதத்தின் தேவன் அதிசயத்தின் தேவன் இன்னும் வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள் இன்னும் மகத்துவமான காரியங்கள் கிடைக்கும்